நான் சொன்னேன் உங்களை இன்னைக்கு தூக்குவாங்கன்ட்டு, இவன் சொன்னா உங்களை நாளைக்கு தான் தூக்குவாங்கன்ட்டு. நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு தூக்கிட்டு வந்துட்டானுங்கல்ல, அப்ப நான் தானே ஜெயிச்சேன்.
நம்ம சீமானையும் சீமானுடைய அல்லக்கைகளையும்
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
நம்ம சீமானையும் சீமானுடைய அல்லக்கைகளையும்.
இவ்வளவு சின்ன வயசுலயே விளைஞ்ச புத்திசாலியா இருக்கியே, நீ யாரு கண்ணு?
இன்னும் ஒரு முறை சொல்லுங்க அத.
நம்ம சீமானையும் சீமானுடைய அல்லக்கைகளையும் போற போக்குல புரோக்கர் பசங்கன்னு சொல்ல, மாறாக
ஒண்ணு கெட்டவன் இல்லடி,
பின்ன
கேடு கெட்டவன், கேடு கெட்டவன், கேடு கெட்டவன், கேடு கெட்டவன்.
எப்படி திரும்பாம கண்டுபிடிச்சான்?
அனுதினமும் பாஜகவுக்கும் பார்ப்பனியத்துக்கும் புரோக்கர் வேலை பார்க்கறது அவங்களுடைய வேலை.
அதுக்கு பேரு மாமா வேலை தான்டா.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கேரள மாநிலம் வயநாட்டு பகுதியில் ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட உயிர்களானது பலியாகியிருக்கு. பெற்றோரை இழந்து தவிக்கும் குழந்தை, குழந்தையும் கணவனையும் இழந்துட்டு நிர்கதியாக நிற்கக்கூடிய பெண், தினசரி நாம் பார்க்கக்கூடிய எல்லா காட்சிகளுமே நம்முடைய இதயத்தை ரணமாக்குது.
ஐயா, இத்தனை நாளா மனுஷனுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம் ஐயா. இப்பதான்யா தெரியுது.
ஆக இவ்வளவு பெரிய பேரழிவுக்கு காரணம் இப்படியான நிலச்சரிவானது ஏற்பட போகுது அப்படின்னு ஒன்றிய அரசானது எச்சரிக்கவே இல்லை.
என்னடா கரெக்டா சொல்றேன்?
மாறாக அமித்ஷா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம நாங்க முன்கூட்டியே எச்சரிக்கை விடுத்தோன்னு பொய் சொல்றாரு அப்படின்னு பினராயி விஜயனானவர் நேரடியாக குற்றம் சாட்டினார்.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும். நான் யாருன்னு காட்டுறேன்.
ஆக ஏற்கனவே ஒன்றிய பட்ஜெட்டில் ஆந்திராவை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய தென்னிந்தியாவையும் வடநாடுகளிலும் பாஜகவுக்கு ஓட்டு போடாத மாநிலங்களையும் வஞ்சித்தது போல
இந்த வார்த்தையை மாப்பிள்ளை கேட்டிருந்தா காது ஜவ்வு பிய்யற அளவுக்கு அப்பிருப்பான். என் மாப்பிள்ளையோட ரேஞ்ச் தெரியாம பேசிட்டு இருக்க நீ.
பாஜகவானது இந்த பேரிடரின் போது கேரளாவை வஞ்சித்து விடக்கூடாது, கேரளாவில் ஏற்பட்டுள்ள இத்தனாயிரம் கோடி இழப்பிற்கும்
எல்லாம் நேரம்டா, எல்லாருக்கும் பிரம்மன் நெத்தியில எழுதுவன், ஆனா என்ன மட்டும் குனிய வச்சு நிமித்தி முதுகுல எழுதிட்டான்.
முதலாளி
ஏற்பட்டுள்ள உயிரிழப்பிற்கும் சரியான நிவாரணத்தை ஒன்றிய பாஜக அரசானது தர வேண்டும் அப்படின்னு.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஜனநாயக சக்திகள் அத்தனை பேருமே பாஜகவுக்கு எதிராக அணிதிரண்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல
இந்த ஊர்ல ஒரு பய உதவி பண்ண மாட்டேங்கிறான்.
நம்ம புரோக்கர் பையன் வழக்கம் போல பாஜகவை நோக்கி கேள்வி கேட்காம,
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில.
மோடியை நோக்கி கேள்வி கேட்காம, அமித்ஷாவை நோக்கி கேள்வி கேட்காம வண்டி அப்படியே காங்கிரஸ் பக்கமும் ராகுல் பக்கமும் திருப்பி இருக்காரு.
போலாமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
மாமா? எங்க போலாமா? எதுக்கு மாமா ஸ்டேஷனுக்கெல்லாம்?
ஏதோ ராணுவ தளவாடங்கள் அப்ரோச்னு சொன்னீங்க.
அப்ரோச்சா? காக்ரோச்ச பார்த்தாலே நான் பயந்து பல மைல் ஓடுவேன் மாமா.
கேரளாவில் ஏற்பட்டுள்ள இவ்வளவு பெரிய பேரிழப்புக்கு பிறகு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் நேரடியாக வயநாட்டிற்கே சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதலாக இருக்காங்க.
ஐயா, நீங்க
தெய்வம் கீவம்னு சொல்லி ஒதுக்கிடாதப்பா என்ன.
இல்லைங்க, நீங்க மனுஷங்க, நீங்க மனுஷன்.
இப்படியான சூழல்ல பாதிக்கப்பட்ட பகுதிக்கு ராகுல் காந்தி எல்லாம் போறாரு, ஏன் மோடி வரல, ஏன் அமித்ஷா வரலன்னு கேட்காம
அம்மாலடிய மரியாதை கொடுத்துக்கிருக்கேன், தேவையெல்லாம் பேசிக்கிருக்கா பிலிக்ஸ் போயிரு.
தூத்துக்குடி வெள்ளத்தின் போதெல்லாம் வருகை தராத ராகுல் காந்தி இப்ப வயநாட்டுக்கு மட்டும் போறாரு அப்படின்னு இப்படி ஒரு திரிபிவாத கேள்விய நம்ம நொண்ணம் கேட்டிருக்காரு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
நீங்க புறச்சூழல்ல பாஜகவானது மக்களுக்கு எதிரானது, ராகுல் காந்தியானவர் மக்களுக்காக நிற்கக்கூடியவர் அப்படிங்கிற இமேஜ் ஆனது ராகுல் காந்திக்கு உருவாகிட்டு இருக்கும் போது அதை தடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ராகுல் காந்தியினுடைய இந்த செயல்பாட்டை பாராட்ட மனம் இல்லாம
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன்.
கட்டாயம் பண்ணி தர்றேன்.
நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks.
அப்படியா?
ஆமா.
போன வருஷம் எங்க ஊருக்கு வந்தீங்களாங்கிற கேள்வியானது இப்போது ராகுல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயலை மடைமாற்றி
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? ஒற்றுமையா இருக்கிற குடும்பத்துக்குள்ள போக வேண்டியது, எதையாவது சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுற வேண்டியது, நீ சந்தோஷப்பட வேண்டியது அதானே?
ஆமாப்பா, இப்ப ராகுல் நன்மை செய்யறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல ராகுல போய் ஏன் போன வருஷமோ அதுக்கு முந்தத்த வருஷமோ எங்க ஊருக்கு வரலன்னு கேட்பவாங்க அப்படின்னு மக்களை திசை திருப்புவதற்காகத்தான் இந்த வாதம்.
கஸ்மால் ஒன்னு இல்ல சார், அத்தொட்டு தான் எனக்கு இந்த மாதிரி சாவு கிராக்கி எல்லாம் வருது. சோமாரி ஒன்னு இல்ல சார்.
நீங்க மேலோட்டமா கேட்டா இது நியாயமான கேள்வி போல தோன்றலாம். ஆனா எதை எந்த சூழல்ல கேட்கிறோங்கிறத பொறுத்து தான் அது நியாயமான கேள்வியா அல்லது விவாதத்தை திசை திருப்பக்கூடிய கேள்வியான்னு நான் முடிவு செய்ய முடியும்.
நான் எங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நீங்க இதே சீமான் தூத்துக்குடி வெள்ளத்தின் போது சுட சுட ராகுல் காந்தியானவர் வரணும், ராகுல் காந்தியானவர் வந்து பார்த்தார்னா இது தேசிய செய்தியாக மாறும்,
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
தூத்துக்குடி மக்களுக்கான தேவையான நிவாரணங்கள் வந்து சேரும் அப்படின்னு அப்போதே சொல்லியிருந்தா அது ஒரு நியாயமான கேள்வியாகவும் கோரிக்கையாகவும் இருக்கும்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
ஆனா ஒரு வருஷம் சத்தம் இல்லாம இருந்துட்டு இன்னைக்கு வேற ஒரு இளவு வீட்டுக்கு போகும்போது ஏன் இங்க வரல அப்படின்னு கேட்பது என்பது முழுக்க முழுக்க அயோக்கியத்தனம் தான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம்.
நீங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னாங்க,
இதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாராவே இருப்போம்.
நீங்க போன வாரம் இந்த போராட்டத்துக்கு வரல அப்படின்னா இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் முன்வைத்த கோரிக்கைக்கு நீங்கள் எதிரானவர்கள் அப்படின்னு சொன்னா அது பைத்தியக்காரத்தனம் இல்லையா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அதெல்லாம் சரிங்க சார், நீங்க இதே மாதிரி தானே பாஜகவையும் பிராண்ட் பண்றீங்க.
இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பாஜக தமிழர்களுக்கு எதிரா இருக்கு, பாஜக மலையாளிகளுக்கு எதிரா இருக்கு, தமிழ்நாட்டுக்கு வரல, குஜராத்துக்காக ஓடக்கூடிய பாஜக கேரளாவுக்கு வரல, நீங்க மட்டும் பிராண்ட் பண்றீங்கல்ல.
என்ன பாட்டுல சிக்னலா?
என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
அதே வாதத்தை அதே ஸ்டைல்ல நாங்க திருப்பி ராகுல் மேல காங்கிரஸ் மேல வச்சா மட்டும் தப்பா அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம்.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
பாஜகவையும் ராகுல் காந்தியையும் முதல்ல ஒரே தட்டில் வைத்து பார்ப்பதே தவறு.
உங்களைத்தான் நம்புகின்ற பூமி இனி எங்களுக்கு நல்ல வழிகாமி.
நீங்க இதே பாஜகவை சார்ந்த மோடியோ அமித்ஷாவோ தமிழ்நாட்டில் ஏற்பட்ட எந்த இயற்கை பேரிடரின் போதும் தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு படுத்தது கிடையாது.
சரி சரி, நீ ஃபீல் பண்ணாது, ரெண்டு பெக்கு போடுறியா?
இங்க ரேட் அதிகம், பாண்டிச்சேரி போலாம்.
ஒரு மனுஷன் வீடு வந்து சேர்றதுக்குள்ள எவ்வளவு
என்னன்னா பாஜக கூட்டமானது RSS கூட்டமானது அடிப்படையிலேயே சித்தாந்த ரீதியாகவே தமிழர்களுக்கு எதிரானவர்கள்.
எங்க ரெண்டு பேரும் என்ன வேணா பண்ணுங்க, தயவுசெய்து அமிதாப் மாமா மேல மட்டும் கை வச்சிடாதீங்க.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா.
ஆக அவங்க தமிழ்நாட்டுக்கு வராம இருக்காங்கன்னா, தமிழர்களுக்கு செய்யாம இருக்காங்கன்னா, அது முழுக்க முழுக்க அவர்களுடைய தமிழர்கள் மீதான வன்மத்தின் வெளிப்பாடுதான்.
நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
அதை நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லலாம். ஆனா ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டின் மேல அப்படி எந்த பாரபட்சமும் கிடையாது.
மாமா, இந்த பல்பு பாத்தீங்களா? எரியிற வரைக்கும் என்ன மவுசா இருந்துச்சுன்னு பீஸ் போட்ட உடனே குப்பை தொட்டில போட்டாங்க. இதே மாதிரிதான் மாமா மனுஷனுடைய வாழ்க்கை.
ராகுலானவர் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு அரசியலையும் ஆழமாக உள்வாங்கிய பின்னர் தான் இன்றைக்கு நேஷனல் ஹீரோவாகவே மாறிட்டு இருக்கார். பிற்படுத்தப்பட்டோருக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் பட்டியலின மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் எந்த பிரதிநிதித்துவமும் கிடையாது அப்படின்னு வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சார்.
யார் யாவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.